ஆது கூட்டத்தார்களுக்கு அல்லாஹ் சொகுசான வாழ்க்கையை கொடுத்தான். உலகத்துல அப்படி ஒரு மக்கள் இல்லைன்னு அல்லாஹ் சொல்றான். வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர். அந்த மக்களை பத்தி பேசும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி பேசுகிறான்? பல சத்தியங்களை சொல்கிறான். வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர் வஷ்ஷஃபி வல் வத்ர் வல் லைலி இதா யஸ்ர் ஹல் ஃபீ ஸாலிக கஸமுல் லிதி ஹிஜ்ர். ஹிஜ்ர் வாசிகளை பற்றி தெரியுமா? அல்லாஹ் பேசுறான். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஆத். ஆது கூட்டத்தார்களை அல்லாஹ் என்ன செய்தான் உங்களுக்கு தெரியுமா? இரமதாத்தில் இமாத், தூண்களை போன்று ஒவ்வொருவரும் உயரம் உயரமானவர்களாக இருந்தார்கள், திடகாத்திரமானவர்களாக இருந்தார்கள். இரமதாத்தில் இமாத் அல்லத்தி, அல்லாஹ் சொல்லும்போது என்ன சொல்கிறான்? அல்லத்தி லம் யுக்லக் மிஸ்லுஹா ஃபில் பிலாத். உலகத்தினுடைய நகரங்களிலே நாடுகளிலே எங்கேயும் அப்படி ஒரு படைப்பை அல்லாஹ் படைக்கவில்லை. அவ்வளவு ஆஜானுபாகுவான உயரமான ஒரு பெரிய பெரிய உருவத்தை கொண்ட மக்களாக அவர்களை அல்லாஹ் படைத்தான். ஆனா அந்த உருவம், அந்த தைரியம், அந்த உறுதியான உடல் திடகாத்திரம், இதெல்லாம் அவர்களை பெருமை அடிக்க வைத்தது, பெருமை அடிக்க வைத்தது. அல்லாஹ் என்ன செஞ்சான்? அந்த நபியை வந்து ஹூத் அலைஹிஸ்ஸலாத்தை படாத பாடுபடுத்தினாங்க. ஹூத் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹு தாலா சொல்ற மாதிரி ரொம்ப அநியாயம் பண்ணாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஹூத் அலைஹிஸ்ஸலாம் யாரு? ஆது கூட்டத்தார்கள்ல ஒரு மனிதர். அல்லாஹ் இங்க சொல்ற மாதிரி வளர்ப்பது ஜாகும், அவர்களிலிருந்தே ஒரு ரசூலை அல்லாஹ் ஏற்படுத்தினான் சொல்ற மாதிரி எந்த நபியையும் அல்லாஹ் என்ன செய்யல, வேற ஊர்ல இருந்து போய் அந்த மக்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு செய்யல, சொல்லல. நபிமார்களை அல்லாஹு தாலா அவர்களிலிருந்து தான் அனுப்புனான். ஏன் தெரியுமா? அந்த மக்களுக்கு அந்த மனிதரை பத்தி முந்திய காலத்தினுடைய நிகழ்வுகள் நல்லா தெரியும். இவர் நல்ல மனுஷன், நல்ல பரம்பரையிலிருந்து வந்தவர், நல்ல குடும்பத்து மனிதர், இது வரைக்கும் எந்த தப்பும் பண்ணது கிடையாது. இதுவே அந்த மக்களினுடைய அந்த நபிமார்களுடைய உபதேசத்திற்கான அங்கீகாரம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த மக்கள் எப்படி வச்சிருந்தாங்க? அல் அல் அமீன், அஸ்-சாதிக், நம்பிக்கையாளர், உண்மையாளர் சொன்னாங்களா இல்லையா? போற்றி புகழ்ந்தாங்க. நபி அவர்களுடைய முப்பத்தி அஞ்சாவது வயசுல காபாவை புனர் நிர்மாணம் செய்யறாங்க. காபாவுடைய மூலையில ஹஜ்ருல் அஸ்வதை பதிக்கிறது யாருங்கிற பெரிய பிரச்சனை வருது. ஹாஷிம் கிளையார்கள் நாங்க தான் பதிப்போங்கிறாங்க, ஷம்ஸ் கிளையார்கள் நாங்க தான் பதிப்போங்கிறாங்க, அதி கிளையார்கள் நாங்க தான் பதிப்போங்கிறாங்க, மஹ்சூம் கிளையார்கள் நாங்க தான் பதிப்போங்கிறாங்க, தமீம் கிளையார்கள் நாங்க தான் பதிப்போம். யாரும் சோடை போனவர்கள் அல்ல. மக்கா நகரத்திலே மிக உயர்ந்த குடும்பத்தை இவர்கள். உங்களுக்கு நாங்க என்ன சளைச்சவங்களா? எங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுங்க, எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, எல்லாருமே போட்டி போடுறாங்க. அந்த மக்களே ஒரு முடிவுக்கு வர்றாங்க. என்னன்னு சொன்னா, இல்லைங்க, நமக்குள்ள சண்டை போட்டு காபாவுடைய கட்டட வேலையை முடிக்காம இப்படி தாமதிச்சுக்கிட்டே போக கூடாது, அதுவே நம்ம ஊருக்கு பெரிய அழிவா போயிடும். என்ன செய்யலாம்? ஒரு குழு ஏற்படுத்துறாங்க. அந்த குழுவை அந்த குழு ஏற்பாடு பண்ணி அவர்கள் ஒரு முடிவுக்கு வர்றாங்க. ஏங்க, எந்த கூட்டத்தாரெல்லாம் இங்க பிரச்சனை கிடையாது. காலையில தஹஜ்ஜத்தினுடைய நடுநிசி நேரத்துல நம்ம கண்காணிக்கக்கூடிய ஒரு மனிதரை நம்ம ஏற்பாடு செய்யணும். அவர் போய் கண்காணிக்கணும். அதிகாலையில் முதன் முதலாக காபாவுக்கு வணங்கக்கூடிய எண்ணத்தோடு அங்க படுப்பாங்க நிறைய. காபாவுடைய அடிவாரத்துல காத்து வராதுல, அந்த காலத்துல அரபு நாட்டுல எல்லாம் வெயில் தானே, அந்த காபாவுடைய சுற்றிலும் படுக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருந்துச்சு. ஆனா அங்க என்ன நிபந்தனை போடுறாங்கன்னு சொன்னா, வணங்குகின்ற வழிபடக்கூடிய ஒரு எண்ணத்தில் ஒரு மனிதர் அதிகாலை நடுசி நடுநிசி நேரத்தில் முதன் முதலாக ஹரமுக்குள் யார் நுழைகிறாரோ அவர்தான் அந்த காபாவுடைய அந்த மூலையில ஹஜ்ருல் அஸ்வத் பதிக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவை தங்களுக்குள்ள எடுத்து வச்சுக்கிறாங்க. கண்காணிக்கிறதுக்காக ஆளை நியமிக்கிறாங்க. இது யாருக்குமே தெரியாது, அந்த ஊர் மக்கள் யாருக்குமே தெரியாது. கடைசியா முதன் முதலா வந்த மனிதர் யார் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நேரத்துல நபியினுடைய வயசு என்ன? முப்பத்தஞ்சு வயசு. வெறும் முப்பத்தஞ்சு வயசு. நபித்துவத்தினுடைய அந்த இதே வரல, அந்த காலமே வரல. முப்பத்தஞ்சு வயசுல நபி அவர்களை பார்த்த உடனே அந்த மக்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஹாதா அல்-அமீன், ஹாதா அஸ்-சாதிக். ஓ, இதோ அல்-அமீன் அஸ்-சாதிக் முஹம்மது வந்து விட்டார். நிச்சயமாக ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை இந்த மூலையில் பதிப்பதற்கு நூற்றுக்கு நூறு தகுதியான பரிசுத்தவான் இவர். இவருடைய வாழ்க்கையில ஒரு பொய் சொன்னதில்லை, உண்மையாளர், எந்த மோசடியும் செய்ததில்லை, அல் அமீன் நம்பிக்கையாளர். எனவே இவர்தான் அந்த காரியத்திற்கான தகுதி வாய்ந்த மனிதர். அந்த மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க. கடைசியா நபி அவர்களை மோசமானவர் மோசமானவர் கூட சொல்ல, வாழ்க்கையில எந்த விதமான களங்கத்தை கொண்டு என்ன செய்யல, நபி அவர்களை மோசமும் சொல்லல. மாறாக அந்த மக்கள் நபி அவர்களை இறை தூதர் இல்லைன்னு பொய்யாக்குனாங்க, அவ்வளவுதான். மற்றபடி அவர் பொய்யன்னு பொய்யன்னு யாருமே சொல்லல. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், கத் நஅலமு இன்னஹு லயஹ்சுனுக அல்லதி யகூலூன் ஃபஇன்னஹும் லா யுகத்திபூனக வலாக்கின்ன ஸாலிமீன பிஆயாத்தில்லாஹி யஜ்ஹதூன். அல்லாஹ் தஆலா சொல்றான், நபியே, அவங்க சொல்ல சொல்லுடைய அந்த பேசுற திட்டுற வார்த்தையெல்லாம் உங்களுடைய மனசுல கவலையை உண்டாக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. உங்களுடைய மனசுல கவலை உண்டாக்குது அல்லாஹ்வுக்கு தெரியும். கத் நஅலம், நமக்கு தெரியும். அல்லாஹ் சொல்றான், இன்னஹு லயஹ்சுனுக அல்லதி யகூலூன் ஃபஇன்னஹும், நல்லா புரிஞ்சுக்கிறீங்க, ஃபஇன்னஹும் லா யுகத்திபூனக, அந்த மக்கள் உங்களை பொய்யாக்கவில்லை. ஃபஇன்னஹும் லா யுகத்திபூனக வலாக்கின்ன ஸாலிமீன பிஆயாத்தில்லாஹி யஜ்ஹதூன். அந்த மக்கள் அநியாயக்காரர்கள் இருக்கிறார்களே, அல்லாஹ்வுடைய திருவசனங்களைத்தான் பொய்யாக்குகிறார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அந்த மக்களுடைய உள்ளத்துல கண்ணோட்டத்துல நபி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இம்மி அளவு கூட பொய்யருங்கிற ஒரு நிலை கிடையவே கிடையாது. எல்லா நிலைகளிலும் இவர் உண்மையாளர், இவர் சத்தியசீலர் அப்படின்னு தான் அந்த மக்கள் சொன்னாங்க. கடைசியா அந்த ஹஜ்ருல் அஸ்வத் கல்ல அவர்கள் அந்த அந்த மூலையில பதிக்கக்கூடிய காரியத்தை கூட எப்படி அணுகுனாங்க தெரியுமா? என்ன செஞ்சாங்க? ஒரு பெரிய போர்வை மாதிரி ஒரு துணியை கொண்டு வர சொன்னாங்க. அதுல நடுவுல தூக்கி வச்சாங்க. வச்சுட்டு, அதி கிளையார்களே இங்க வாங்க, ஹாஷிம் கிளையார்களே இங்க வாங்க, ஷம்சு கிளையார்களே நீங்க வாங்க, தமீம் கிளையார்களே இங்க வாங்க, எல்லா மக்காவுல வாழக்கூடிய முக்கியமான கிளையினரையெல்லாம் சொல்லி அழைச்சாங்க. அதுல உள்ள தலைவர்கள் ஒவ்வொருவர்ட்டையும் சொன்னாங்க, உங்க கையை வச்சு அந்த போர்வையினுடைய அந்த ஓர பகுதிகள்ல தூக்குங்க அப்படின்னா, ஓர பகுதிகள்ல இருந்து அந்த அந்த போர்வை என்ன செய்யுங்க, தூக்குங்கன்னு சொன்னாங்க. எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைச்சிருச்சா இல்லையா? ஹஜ்ருல் அஸ்வத் தூக்கி வைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருச்சா இல்லையா? தூக்கி அந்த மூளையினுடைய அந்த இடத்தை அடைஞ்ச உடனே நபி அவர்கள் தூக்கி பதிக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். நபி அவர்கள் நபித்துவத்துக்கு முன்னாலேயே அந்த மக்களிடத்தில் பெற்றிருந்த நல்ல பெயருக்கான அடையாளம் இது. ஒரு கால் நபி அவர்கள் அல்லாஹ் காப்பாத்தணும், அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படவே இல்லை. முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர்ல கொஞ்சம் ஏதாவது குறை இருந்தா கூட இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் வரும்போது யாராவது ஒருத்தர் குறை சொல்லிடணும், இருந்து இந்த ஆளுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்குறீங்க, இவர் ஏற்கனவே இப்படிப்பட்டவர் அப்படி சொல்லுவாங்களா? அதனாலதான் அல்லாஹு தாலா நபி அவர்களை அனுப்புன விஷயத்தை பத்தி சொல்லும் போதும் லக்கது ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், உங்களிலிருந்தே ஒரு ரசூலை அனுப்பினோம்னு அல்லாஹ் சொல்றான். இங்கே இன்று ஓதப்பட்ட வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் போது வலக்கது ஜாஅஹும் ரசூலும் மின்ஹும், அவர்களிலிருந்து ஒரு ரசூலை அல்லாஹ் அனுப்பினான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப ரசூல்மார்களை அனுப்பும் போதெல்லாம் அல்லாஹ் எப்படி அனுப்புனான்னு சொன்னா அந்தந்த இனத்து மக்களை தான் அல்லாஹ் அனுப்புனான். ஆது கூட்டத்தார்கள் இருந்த ஹூது நபியை அல்லாஹ் அவர்களுக்கு அனுப்புனான். ஹூத் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி அந்த மக்களுக்கு நல்லா தெரியும். அவர் எப்படிப்பட்டவர், என்ன பரம்பரையில் வந்தவர், அவருடைய முந்திய காலத்தினுடைய நடவடிக்கைகள் எல்லாம் எப்படி இருந்தன, அவர் எவ்வளவு அப்பழுக்கற்ற தூய்மையான பரிசுத்தமான மனிதர், எல்லாம் தெரியும். ஆனா அவர்கள் கொண்ட கொள்கைக்கு மாற்றமான ஒரு உபதேசத்தை, ஏகத்துவத்தினுடைய பிரச்சாரத்தை சொன்னதின் காரணத்தினால் உண்மை கசக்கும் என்ற நிலையிலே அவர்களுக்கு பிடிக்கல. அதனால ஏத்தாங்க, அதனால அடிச்சாங்க, அதனால துன்புறுத்தாங்க. கடைசியா அப்படி துன்புறுத்தியதன் காரணத்தினால் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்த அந்த மக்கள் இவர் சொல்லக்கூடிய பாதையை கேட்டு அல்லாஹ்வை வணங்க ஆரம்பிச்சோன்னு சொன்னா இந்த ஹராம் ஹலால சொல்லி நம்மளை அனுபவிக்க விடாம போயிருவாங்களோ அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிட்டாங்க, ஏத்துக்கிறல. ரொம்ப அநியாயம் பண்ணாங்க, நபியை ரொம்ப கொடுமை பண்ணாங்க, அல்லாஹுக்கு ரொம்ப மாறு செய்தார்கள், பெருமை அடித்தார்கள், தன்னை விட சாதாரண மக்கள் மக்களை அடக்கி பிழிந்தார்கள். அல்லாஹ் என்ன செஞ்சான் தெரியுமா? அந்த மக்களுக்கு அல்லாஹு தாலா பயங்கரமான வேதனையை அல்லாஹ் அனுப்பினான். வ அம்மா ஆதுன் ஃபஉஹ்லிகு பித்தாகியா வ அம்மா ஆதுன் ஃபஉஹ்லிகு பிரீஹின் ஸர்ஸரின் ஆத்தியா சக்கரஹா அலைஹிம் சப்அ லயாலின் வ ஸமானியத ஐயாமின். ஏழு இரவுகளும் எட்டு பகல்களும் சுழட்டி சுழட்டி அடிக்கக்கூடிய சூறாவளி காற்றை கொண்டு அவர்களை அழித்தான் அல்லாஹ்.
ஏழு இரவு எட்டு பகல் பயங்கரமாக அவர்களை சுழட்டி அடித்தது. அந்த காற்றினுடைய வீரியம், அந்த காற்றினுடைய வேகம் எப்படி இருந்ததென்றால், ஆது கூட்டத்தாருடைய தன்மை என்ன? பெரும் பெரும் மலைகளை குடைந்து குழி மாதிரி அமைத்து அது உள்ளதான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த மக்களிலே வீரம் மிகுந்த, அதாவது உடல் திடகாத்திரமான அந்த மக்கள் தன்னை யாரும் அசைக்க முடியாது என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்துல தான் அவர்கள் அந்த காற்றினால் தூக்கி மேலிருந்து கீழே பட்டாண்டு வீசப்பட்டார்கள், நச்சென்று அடிக்கப்பட்டார்கள். அது மட்டும் இல்ல, அந்த காற்றுக்கு பயந்து சில பேரு அவர்களால் உருவாக்கப்பட்ட மலை குகைக்குள்ளே ஓடி ஒளிந்த போது, சுப்ஹானல்லாஹ், இதுதான் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி என்பது. அந்த காற்று அவர்களுடைய அந்த குகைக்குள்ளே புகுந்து அவர்களை இழுத்து வந்தன. இழுத்து வந்து நடுத்தருவிலே வைத்து அவர்களை அடித்தது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது, ரீஹின் சர்சரின் ஆத்தியா சஹரஹா அலைஹிம் சப்அ லயாலின் வ தமானியத ஐயாமின் ஹுசூமன் ஃபதரல் கௌம ஃபீஹா சர்ஆ கஅன்னஹும் அஅஜாசு நக்லின் காமியா. அல்லாஹ் சொல்றான், அடிமரம் வெட்டப்பட்ட பேரித்த மரங்களை போன்று சாய்ந்து கிடந்தார்கள். பேரித்த மரம் எவ்வளவு உயரம்? நம்ம ஊர்ல சொல்றாங்க பனை மரத்தை சொல்லலாம். உயர உயரமான பேரித்த மரங்கள், அடிமரங்கள் வெட்டப்பட்டு எப்படி சாய்ந்து கிடக்குமோ அப்படி சாய்ந்து கிடந்தார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல நமக்கு விளக்கி காட்டுகிறான். அப்போ அவர்கள் அனுபவித்த இன்பங்களை தனக்கானது என்று நினைத்தார், அல்லாஹ் கொடுத்ததுன்னு நினைக்கல. அதனால் அவர்களுடைய நிலை என்ன ஆகுது? அழிந்து போனார்கள். அதுக்கு பின்னால வந்த சமூது கூட்டத்தார்கள், அந்த மக்கள்கிட்ட சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதே, எப்பா இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க, ஏற்கனவே ஆது கூட்டத்தார்கள் எப்படி அழிஞ்சாங்கன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. உடனே அந்த மக்கள் சமூது கூட்டத்தார் என்ன சொன்னாங்க தெரியுமா? இங்க பாருங்க சாலி, இதெல்லாம் சொல்லி விரட்டாதீங்க. ஆது கூட்டத்தார்களுக்கு அந்த சிந்தனை சமயோஜித புத்தி புத்தி இல்லை, வீரம் இருந்துச்சு, உடல் திடகாத்திரம் இருந்துச்சு, நல்ல உயர உயரமான ஆள்கள் அங்க இருந்தாங்க தவிர அறிவு கம்மியா இருந்துச்சு. தன்னை எப்படி சேஃப்டி பண்ணிக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியல, பாதுகாத்துக்கிறதுன்னு தெரியல. ஆனா நாங்க எப்படி தெரியுமா, நாங்கெல்லாம் எங்களை சுத்தி பெரிய காம்பவுண்ட் சுவர் எழுப்பி வச்சிருக்கிறோம். எவ்வளவு பெரிய வேகமான காற்று வந்தாலும் எங்களை ஒண்ணுமே அசைக்க முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. எவ்வளவு பெரிய வேதனைகள் எங்களுக்கு வந்தாலும் நாங்கள் நிச்சயமாக அதை எதிர்கொள்வதற்கு தயாரா இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஆற்றலும் எங்களிடத்தில் இருக்கு, அறிவும் எங்களிடத்தில் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அல்லாஹ் என்ன சொன்னா தெரியுமா? ஏ, அல்லாஹ்வுடைய ஆற்றலுக்கு முன்னாலெல்லாம் நீலாம் ரொம்ப சாதாரணமான ஆளுப்பா அப்படிங்கிறத எடுத்துக்காட்டுறதுக்காக அல்லாஹ் சொன்னா, ஆது கூட்டத்தாருக்கு உடல் திடகாத்திரம் இருந்துச்சு, அறிவு கம்மியா இருந்துச்சு, அதனால அவன் தன்னை பாதுகாத்துக் கொள்ள முடியல அப்படின்னு நீ சொன்னியல்ல, நீ அறிவாளி தானே, உன்னைய சாவடிக்கிறதுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும் தெரியுமா? ஒரு நொடி பொழுதுதான். அல்லாஹ் சொல்றான், ஒரு நொடி பொழுது. அம்மா சமூது ஃபௌஹ்லிகு பித்தாகியா. அல்லாஹ் சொல்றான், சமூது கூட்டத்தார்களை அழிக்கிறதுக்கு அல்லாஹ் ஒரு நொடி பொழுதுதான் எடுத்துக்கிட்டான். ஒரு சத்தம், ஒரே ஒரு இடி முழக்கம், டான் ஒரு சத்தம், எல்லாம் மயங்கி விட்டுட்டாங்க. அவனுக்கு எத்தனை நாள் ஆனிச்சு? ஏழு இரவு எட்டு பகல். அவனை அழிக்கிறாருனாலும் அல்லாஹ் சீக்கிரம் அழிச்சிருக்கலாம். அத்தாட்சிக்காக வேண்டி அவ்வளவு பெரிய அழிவை உண்டாக்கினான். ஆனா இவன் பெருமை அடிச்சான். அவன் தன்னை தற்காத்துக் கொள்ள தெரியாத அறிவிலின்னு சொன்னான், முட்டாள்னு சொன்னான். நீ அறிவாளி தானே, அல்லாஹ்வுடைய வேதனையை நீ அனுபவிச்சு பார்க்கிறியா? ஒரு சத்தம் தான், பட்டான ஒரு சத்தம், கீழே ஒன்னா மூத்தா போயிட்டான், எல்லாம் அப்படியே ஒரு இறந்து போயிட்டாங்க. அவங்களும் அதே மாதிரியான உடல்வாகு, அவர்களும் மலையை குடைந்து வாழ்ந்தவர்கள் தான். அவர்களுக்கும் சமயோஜித புத்திகள் இருந்தன. அவர்களுடைய அனுபவித்த அந்த பூமிகள் இன்றைக்கும் இருக்குது நம்ம கண்ணு முன்னால். சமூக கூட்டத்தார்கள் அனுபவித்து வாழ்ந்த அந்த இன்பகரமான அந்த சொர்க்க பூமி என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடங்கள் இன்றைக்கும் அழகழகான சிற்பங்களாக வரையப்பட்டு பெரும் பெரும் மலைகளை எல்லாம் அப்படியே சிற்பங்களாக வடிவமைத்து ஒரு உல்லாச மாளிகைகளை எழுப்பி வாழ்ந்தார்கள். தண்ணீருக்கான ஏற்பாடுகள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக் யுத்தத்துக்காக போற சமயத்துல தண்ணீர் பற்றாக்குறையின் காரணத்தினால் அந்த மக்கள் புழங்கிக் கொண்டிருந்த அந்த தண்ணீரை எடுக்க வேண்டும் என்று சஹாபாக்கள் அந்த தண்ணியை எடுத்து, சமூக கூட்டத்தார்கள் புழங்கியிருந்த அந்த தண்ணியை எடுத்து தன்னுடைய மாவை பசஞ்சாங்க. ரொட்டி சுடுறதுக்காக மாவு பிசைஞ்சாங்க. நபி அவர்கள் கேட்டாங்க, எந்த தண்ணியிலிருந்து எடுத்தீங்க? இந்த அந்த சமூக கூட்டத்தார்கள் போல அந்த கிணத்துல இருந்து அந்த ரொட்டி என்னுடைய மாவை எல்லாத்தையும் ஒட்டகத்துக்கு போட்டுருங்க, நீங்க சாப்பிடக்கூடாதுட்டாங்க. அந்த கூட்டத்தாரை சீக்கிரமாக வேகமாக கடந்து போடுங்கள், அழுது கொண்டே செல்லுங்கள், அந்த மக்களுக்கு இறக்கப்பட்ட வேதனையை போன்று எங்களுக்கு இறக்கி விடாதே யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொண்டே செல்லுங்கள் என்று சொன்னார். முன்னால் அனுபவித்த இன்பங்கள் அல்லாஹ்வுடையது என்று நினைக்காமல் எல்லாம் தனக்கானது என்ற தற்பெருமையின் காரணத்தினால் அழிந்த சமுதாயம் இந்த உலகத்திலே மிக அதிகம்.